வணக்கம், நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம சென்னை சிட்டிக்குள்ளேயோ இப்படி ஒரு கோயிலான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கிற ஒரு கோயில் நம்ம ஈக்காட்டுத்தாங்கல் பர்மா காலனியில் இருக்கிற முனீஸ்வரர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வாங்க ஆலயத்துக்கு போய் உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். அங்கே என்ன இருக்குன்னு உங்களுக்கு நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். நீ அங்கே போயிட்டு பார்க்க. இப்போ நம்ம கூகுள் மேப் போட்டு வண்டியில் கிளம்பியாச்சு. நம்ம நண்பர்களோட வண்டியில் போயிட்டுருக்குறோம். இப்போது பெரியார் பாதை வழியாக போயிட்டுருக்குறோம். உங்களுக்கு பெரியார் பாதை லெஃப்ட் சைடு கட் பண்ணிவிட்டு வடபழனி மெட்ரோ ரீச் ஆகும். வடபழனி மெட்ரோ ரீச் ஆகியாச்சு. அடுத்து உங்களுக்கு லெஃப்ட்டு திரும்பினோடனே இது காசி தேட்டர் வரும். அதோ காசி தேட்டரு. காசி தேட்டர் முடிஞ்சோடனே ஃப்ரிட்ஜு. அதில் நேராக யூட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோவில் வந்துடும். யூட்டன் பண்ணியாச்சு. யூட்டன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்கு கீழே நீங்கள் யூட்டன் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜுக்கு கீழே யூட்டன் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் தூரம் பண்ண ரைட் சைடில் கியா ஷோரூம் இருக்கா, அதில் ரைட் சைடில் திரும்பிக்கிங்க. லெஃப்ட் சைடில் வழி போகும், அதில் போகாதீங்க. நல்லா ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. ஸ்ட்ரைட்டாக போனால் உங்களுக்கு ரைட் சைடில் கட் ஆகும். ரோடு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நீங்கள் டூ வீலர்லேயே போயிருங்க. ஏன்னா காரில் இந்த பக்கம் போக முடியாது. கார் போகணுன்னா வேறு வழி சுற்றி தான் வரணும். உங்களுக்கு பர்மா காலனி ரீச் ஆகியாச்சு. காலனிக்குள்ளே ஏரியாக்குள்ளே போயிட்டு தான் நீங்கள் போக முடியும் கோயிலுக்கு. டூ வீலர் போகும்போது ஏரியா வந்துருச்சு, என்னோடய ஏரியாக்குள்ளே போகுது, கோயிலுக்கு போக முடியாதான்னு நினைக்காதீங்க. இதுக்குள்ளே போய் தான் போக முடியும். கோயில் ரீச் ஆயாச்சு. ரீச் ஆன உடனே உங்களுக்கு நவகிரகங்கள் முன்னாடியே இருக்கும். அதை தரிசிச்சுட்டு நீங்கள் கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயில் உங்களுக்கு நல்ல ஒரு கோயிலாக தான் இருக்கும். கோயிலோட டைமிங் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த டயத்தில் தான் நீங்கள் கோயிலுக்கு போகலாம். உங்களோட என்ன கிழமையில் போகிறீங்களோ அந்த கிழமைக்கான டைமிங்கில் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு உங்களோட வீடியோ கமெண்ட்டை மறக்காமல் பதிவு பண்ணி விட்ருங்க. உங்களோட கமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று.
இப்போ நான் உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த கோயிலில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு சிலையிலையுமே சரி, ஒவ்வொரு இதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு நுட்பமான வேலைப்பாடுகள் சூப்பராக பண்ணி வச்சுருக்குறாங்க. அது டீட்டெயிலாக நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் மேலே பார்க்குற ஒவ்வொரு இதுலேயுமே நல்ல ஒரு நுட்பமான டீட்டெயிலாக சின்ன சின்ன விஷயம் கூட நல்லா அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன், நீங்களே நல்லா பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த கோயிலை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிட்டியில் இருக்கிற கோயில் மாதிரி இருக்காது. நம்ம கிராமத்துக்கு போன ஒரு ஃபீலிங் நல்லா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அது கிராமத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது இந்த கோயில். மிக பிரம்மாண்டமாக சிட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்காது. இந்த கோயிலில் உங்களுக்கு நிறையா சினிமா படமும் நல்லா ஷூட் பண்ணி வச்சுருக்குறாங்க. நிறையா சினிமாவில் அந்த கோயில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரம்மாண்டமாக காமிச்சிருப்பாங்க அந்த சினிமாலையும் இந்த கோயிலை. நீங்கள் பார்க்குறது இந்த குதிரையோட சிலை. இந்த குதிரையோட சிலையிலையும் மேலே வரைக்கும் நல்ல நல்ல இது வச்சுருக்காங்க. இப்போ நான் அதை உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வரைக்கும் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? குதிரைக்கு அடியிலையும் சரி மேலேயும் சரி அவ்வளோ நுட்பமான வேலைப்பாடுகளோட சூப்பராக பண்ணி வச்சுருக்குறாங்க. ஒவ்வொரு இதுவுமே உங்களுக்கு அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து லைவாக நீங்கள் தரிசிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பாம்பு, அதை ஃபுல்லாக எல்லோரும் பிடிச்சிருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு இது. கரெக்டாக கோயிலுக்கு ஆப்போசிட்டில் நேராக ஐயனாரை பார்த்த மேனிக்கு குதிரை இருக்குது. அது குதிரை கீழே எல்லோரும் காலை தாங்கி பிடிச்சிருக்கிற மாதிரி அடியில் இருக்கிற மாதிரி சிலை அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்த ஒரு கோமாதாவோட அது இறந்ததுக்கப்புறம் அங்கே அடக்கம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நினைவாலயம் அமைச்சிருக்கிறாங்க அங்கேயே இது பண்ணி.
கோயிலோட முதல் கோமாதா நினைவாலயம். இதை தரிசித்து முடிச்சுட்டு நீங்கள் நேராக அங்கே போனீங்கன்னா, சரிங்க, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஐயனார்னு சொல்லியிருப்பேன். முனீஸ்வரர் ஐயனார்னு எங்கள் ஊரில் இது மட்டும் சொல்லுவாங்க. முனீஸ்வரர், முனீஸ்வரரோட மிக பிரம்மாண்டமான இது நீங்கள் பார்க்குறீங்க. முனீஸ்வரர் இதுலேயும் ஒவ்வொரு இதுலேயும் உங்களுக்கு தனித்தனியாக சின்ன சின்னதாக இருந்தாலும் நுட்பமான வேலைப்பாடுகள் அவ்வளோ அருமையாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. முன்னாடி அந்த குதிரை சிலையை நீங்கள் பார்த்தது மாதிரியே அதை விட பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதுதான் நீங்கள் அங்காள அம்மன் ஆலயம் முனீஸ்வரர். போனால் வாங்க வாங்க போயிட்டு இது பார்க்கலாம். முனீஸ்வரருக்கு முன்னாடி சின்னதாக சிலையும் வச்சுருக்கிறாங்க. இங்கேயும் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக உங்களுக்கு முனீஸ்வரரை நீ காமிக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக எல்லா ஒவ்வொரு இதையுமே உங்களுக்கு நான் ஃபுல் டீட்டெயிலாக காமிச்சிருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது தெரிய வரும். முனீஸ்வரர் உங்களுக்கு எந்த மாதிரிலாம் காட்ட முடியுமோ அந்த மாதிரிலாம் ஃபுல்லாக வீடியோ எடுத்து காமிச்சிருக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இப்போ நம்ம ஃபுல் டீட்டெயிலாக முனீஸ்வரரை பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த புளியை வதம் பண்ணுற மாதிரி ஒரு சிலை. பக்கத்தில் போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த யானை, அது கீழே நுட்பமான வேலைப்பாடுகள் எல்லாமே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அது ஃபுல்லாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. யானை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் இது அவ்வளோ அழகாக மிக பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுருக்குறாங்க. அவ்வளோ நேர்த்தியாகவும் பண்ணி வச்சுருக்குறாங்க.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். பின் சைடிலிருந்து ஐயனார் வருது. அந்த குதிரை சிலையிலையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பெண்கள் இருக்கிற மாதிரி ஒரு வேலைப்பாடு. யானையும் கோமாதாவும் இருக்கிற மாதிரி. அடுத்து இருக்கிறதும் அதே மாதிரி தான். அந்த லாஸ்ட்டில் அது யானை. கீழே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக யானைகள். ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு சிலையிலையும் நுட்பமான வேலைப்பாடுகள் அதிகமாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா குதிரை, அது கீழே ஏகப்பட்ட தொழில் தான். இது இப்போ பார்க்குறது யானை. யானையிலையும் ஏகப்பட்ட நுட்பமான வேலைப்பாடுகள். ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. அதை நீங்கள் அங்கே போய் நின்றுட்டு டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே நல்லா தெரியும். கண்டிப்பாக அந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். முனீஸ்வரர் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பக்கம் சின்னதாக குதிரையில் இருக்கிற மாதிரியே ஐயனார் சிலையும் இருக்குது. முனீஸ்வரர்னு சொல்லலாம். அடுத்து இந்த சிலையை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கிற கோயிலுக்கு மேலே இருக்கிற ஃபுல்லாக உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். அதில் பார்த்திங்கனாலும் இதையும் நிறைய வேலைப்பாடுகள் செஞ்சு வச்சுருக்குறாங்க. என்னடா இவன் இப்படி பேசிகிட்டு இருக்கானே, சரியாக பேச வரலையேன்னு நினைக்காதீங்க. நான் போக போக அடுத்த ஒவ்வொரு வீடியோலையும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பார்க்குறது முருகன், வள்ளி தெய்வானை எல்லாம் இருக்கிற இது. அதேமாதிரி ஒவ்வொரு இதுவும் இருக்காங்க. லட்சுமி இருந்து எல்லாமே இருக்காங்க. அம்மன்லேருந்து ஒவ்வொரு இதுவும் வச்சுருக்குறாங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது விநாயகன், ஏகப்பட்ட இது இருக்குது. உள்ளே உங்களுக்கு முருகன் சன்னதியும் இருக்குது. அதுவும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆறுபடை முருகன் சன்னதியும் அங்கே இருக்குது. அதுவும் சூப்பராக பண்ணி வச்சுருக்குறாங்க. தமிழ் கடவுள் முருகன், அதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
இப்போ நம்ம வேறு அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அடுத்து நமக்கு அர்ச்சனைக்கு செல்லும் வழி, தரிசனத்துக்கு செல்லும் வழி எல்லாமே எழுதி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அர்ச்சனை சீட்டு நெய் தீபம் வாங்கினோம்னா உங்களுக்கு அதில் ரைட் சைடில் அதில் வச்சுருப்பாங்க, உட்காந்துருக்காங்கல்ல லைட் சைடில், அங்கே தான் நீங்கள் எல்லாத்துக்கும் இதை வாங்கணும். இப்போ நீங்கள் கோயிலுக்கு முன்னாடி மேலே பார்த்தீங்கன்னா மேலே அவ்வளோ சூப்பராக அழகாக மேலேருந்து அந்த பாம்பு உங்களுக்கு கீழே நம்மளை நோக்கி வர்ற மாதிரியே, நிறைய பாம்பு வர்ற மாதிரியே உங்களுக்கு அவ்வளோ அழகாக தத்ரூபமாக பண்ணி வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி மண்டபத்தில் மேலே ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக அவ்வளோ இதுவும் நம்மளை சுற்றி நிறைய ஆட்கள் இருக்கிற மாதிரியே அவ்வளோ அழகாக தத்ரூபமாக ஒவ்வொரு இதுவும் சிலையும் நீட்டாக வேலைப்பாடு பண்ணி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் போய் நேரடியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதோட இது தெரியும். கண்டிப்பாக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு அவ்வளோ இதாக தெரியும். பூவநதிக்கு பக்கத்தில் இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது நம்ம நாக தேவதைக்கான வழிபாட்டு தலம். இது நம்ம முருகர், ஆறுபடை முருகனும் இருக்காங்க. சைடில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படையும் சைடில் வச்சுருக்குறாங்க. அதை வந்து பார்க்குறீங்க. நேராக சன்னதிக்கு பின்னாடி இருக்கிற இதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆறுபடை முருகனும் இந்த ஒரே இடத்துல நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம். நம்ம இந்த தரிசனத்தெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, உங்களுக்கு இப்போ நம்ம பார்க்குறீங்க லெஃப்ட் சைடு, ரைட் சைடு பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம அப்படியே லெஃப்ட் சைடு போனோம்னா உங்களுக்கு திருக்கல்யாண மண்டபம் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது பூநதி. பூநதியோரத்தில் அமைஞ்சிருக்கிற முனீஸ்வரர் ஆலயம் கிராமத்து ஸ்டைலில் அவ்வளோ அழகாக சூப்பராக அமைச்சு வச்சுருக்குறாங்க. உண்மையிலே இங்கே போனதுக்கப்புறம் நல்லா மன நிம்மதி, அமைதி, நல்லா அமைதியாக ஃபீல் ஆகுது. நல்லா தரிசனம் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல வைப்பு கிடச்சிது. அது நீங்களும் போயிட்டு உங்களுக்கும் நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது முருகர் தெய்வானை திருக்கல்யாண மண்டபம். நம்ம கொஞ்ச நேரம் இங்கே அமர்ந்துட்டு எழுந்திரிச்சு போகிறோம். நண்பர்கள் அங்கேருந்து வந்துட்டுருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது எடை கொடுக்குறது. எடை எடை கொடுப்பாங்கம்பாங்கள்ல, அந்த இது. அதோட டீட்டெயில் இதுக்கு பார்க்கலாம். ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி முனீஸ்வரர் ஆலயத்தோட திருக்கல்யாணம் திருமண மண்டபம் இது. அதோட டீட்டெயில் தான் இது. ஒரு இந்த இடத்துல திருமணம் செய்யணும் அப்படி இருந்துச்சுன்னா அதற்கான டீட்டெயில் அது. நம்ம தரிசனத்தை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நம்ம இனி வீட்டுக்கு கிளம்புறோம். கோயிலில் அப்படியே முன்னாடி நின்று முனீஸ்வரருக்கு முன்னாடி செல்ஃபி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிச்சோம். மீண்டும் ஒரு நல்ல கோயில் வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.